ஹாய் my dear மக்களே, எல்லாருக்கும் ஒரு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கிறீங்களா? நான் தான் உங்கள் Amutha Surya பேசுகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் வச்சு நம்ம அஞ்சு நாள் ஆயிடுச்சு நம்ம வீட்டில். அந்த விநாயகரை வந்து விட போகிறோம். விடுறதுக்கு விநாயகர் வந்து இன்னொன்று கோயிலில் கொடுத்துருக்கோம், அது விடுவோம். நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்க வந்து நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கும் அது, சரிங்களா? இது எப்படி கர்ப்பகிரகத்தில் கருவறையில் எப்படி சாமி இருக்கோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறது இருக்கும் கணபதி. அது வந்து ஃபுல்லாகவே நம்ம வருஷம் ஃபுல்லாக நம்ம வீட்டிலேயே எப்பயுமே இருப்போம். க சதுர்த்தி ஆனால் பூஜை பண்ணுவோம், போவோம், வருவோம். அதனால் வீ நதியில் போயிட்டு மூணு வாட்டி முழுக்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு போயிட்டு வந்துட்டு அவருக்கு திருப்பி வீட்டுக்கு எடுத்து வந்துடுவோம், சரிங்களா? அந்த விழாக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம் நம்ம, சரிங்களா? நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த கணபதி தான் நம்ம வந்து நதிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவரை வாட்டி அபிஷேகம் பண்ணிவிட்டு மூணு வாட்டி முக்கி திருப்பி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம வீட்டில் எப்பயுமே இருப்பார் இந்த கணபதி, சரிங்களா? சரி வாங்க, நம்ம நதிக்கு கிளம்பிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு மீதி வீடியோ பார்க்கலாம். கரைக்கே நம்ம எடுத்து போயிட்டுருக்குறோம் கணபதியே. பாருங்க, ஆட்டோவில் போயிட்டு மூணு தடவை முக்கிட்டு எடுத்துகிட்டு வர வேண்டியதான், சரிங்களா? நதியில் பார்க்கலாம். நதிக்கரைக்கு வந்தாச்சு. பூனேல நதியிலன்னு சொன்னீங்களே பாருங்கள், பூனேலே ஆறு இருக்குது, எல்லாம் இருக்குது. இந்த ஆற்றுல தான் நம்ம வந்து கணபதியை முள் பூஜை பண்ணி முழுக்கி மூணு வாட்டி முழுக்கிட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். நம்ம கணபதிக்கு பூஜை பண்ணிகிட்ருக்கோம். பூஜை பண்ணிவிட்டு பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு இது பண்ணுறோம். பாருங்க, வேண்டிக்கோங்க. கணபதி பப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா, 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 கணபதி பப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா. அபிஷேகம் பண்ணியாச்சு. பூஜை பண்ணுறோம். எல்லோரும் வேண்டிக்கோங்க, எல்லாருக்கும் நல்லா நடக்கட்டும். கணபதி பப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா, கணபதி பப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா. இங்கே இந்த நதியில் தான் நம்ம இது பண்ணுவோம். நிறைய பேர் விட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே ஒருத்தவங்க பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, விட்டுட்டு இருக்காங்க. இந்த நதியில் தான் பண்ண போகிறோம். எல்லோரும் வேண்டிக்கோங்க. எல்லாருக்கும் கணபதி நல்லபடியாக சுபிஷம் கொடுக்கட்டும், நல்லா இருக்கட்டும், நல்லா வைக்கட்டும். கஷ்ட நஷ்டங்கள்லாம் போயிடணும், நல்லபடியாக ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க, சரிங்களா? கணபதி பப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா.
கணபதி மோரியா, மங்களமூர்த்தி மோரியா. தேங்காய் உடைங்க. தேங்காய் உடைச்சாச்சு. வந்து கணபதியை மூணு வாட்டி முக்கி எடுக்க போகிறோம்.
दो बार ये छोड़
வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. இந்த பையன் தான் வருவான், காசு வாங்கிப்பான்.
दो तीन बार डुबा के लेके दे के वापस लेकर दे।
हाँ वापस देना, तीन बार डुबा के वापस दे।
हाँ, छोड़ना मत।
हाँ छोड़ मत तो।
फूल छोड़ दे।
हाँ फूल छोड़ दे, हाँ फूल छोड़ दे बस।
वेचता मैडम वेचता।
हाँ கணபதிப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா. அப்புறம் அந்த பிரசாதம் எல்லாத்தையும் அப்படியே நதியில் விட்டுற வேண்டியதான்.
सब छोड़ दे।
கண்ணை திறந்து மாலை போட்டு ஹரிம்புலுக்கு வச்சு திருப்பி ஒரு பூஜை பண்ணி பிரசாத லட்டுலாம் வச்சுட்டு முடிஞ்சு விட்டது கணபதி. சரிங்களா? அப்புறம் உங்கள் வீட்டிலலாம் எப்படி கணபதி விட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம கணபதி விட்டதை பற்றி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சரிங்களா? நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க. சரிங்களா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் Amutha Surya. Thank you so much.